நீ அந்த பெரிய மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துரு. நான் கொஞ்சம் அக்கௌண்ட்ல பணம் போட்டு விடுறேன். கரெக்டா அட்வான்ஸ் கொண்டு கொடுத்துரு. ஆ சரிங்க மாமா. அது எப்படியும் அட்வான்ஸே ரெண்டு மூணு லட்ச ரூபா கேட்பாங்களே. எவ்வளவு ஆனாலும் பரவாயில்லடா, நீ அட்வான்ஸ் கொடுத்துரு. ஆ சரிங்க மாமா. அந்த மண்டபம் தாண்டா சாப்பாடு சரியத்துக்கு நல்லா இருக்குது. ஆ சரிங்க மாமா. வேறே டெக்கரேஷன் எல்லாமே சூப்பரா இருக்கணும். சரிங்க மாமா, நான் பாத்துக்கிட்டேன். அப்புறம் இப்ப இந்த போட்டோ ஷூட் எல்லாம் பண்ணுதாங்களாமே. ஆமா, அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணும் பாத்துக்க. அது பொண்ணுத்துல பாத்துட்டான். பொண்ணுத்துல பாத்துட்டானா? ஐயோ உளறிட்டேனே. இல்ல மாமா, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு போட்டோகிராஃபர் இருக்காரு, நல்ல போட்டோ ஷூட் பண்ணுவாரு, அத சொன்னேன். ஆ அப்ப அவர்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துரு. போட்டோ ஷூட் சூப்பரா இருக்கணும். என் பிள்ளைய வித விதமா போட்டோ பிடிக்கணும். சரிங்க மாமா. அப்புறம் அந்த பூவுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துரும், நான் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன் மாமா. ஆ சீக்கிரம் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அப்பா.
மாமா அதிரா, ஏதோ ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போற நீ?
ம், போனேன்ப்பா.
ஏமா என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்ப்பா.
மாமா என்ன என்னாச்சுடி? சரிம்மா என்னாச்சுடி?
இல்லப்பா, ஆனந்தி வீட்டுக்கு போனேன்.
சரி,
அங்க மீனத்தை, பாட்டி, தமிழத்தை, அந்த பக்கத்து வீட்டு சாரு எல்லாரும் அங்க இருந்தாங்கப்பா.
என்னம்மா சொல்ற? அவங்கள எதுக்கு அங்க வந்தாங்க?
அதுவாப்பா,
ம்,
பொண்ணுத்துறையும் அங்கதான்ப்பா இருந்தாரு.
பொண்ணு தர அங்க இருக்கானா? சார் எதுக்கு அங்க வந்தாரு?
எல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் தான்ப்பா,
என்னம்மா சொல்ற?
ரொம்ப நல்ல விஷயம் தான்ப்பா.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? என்னம்மா என்ன சொல்லு?
ஆனந்தி இல்ல, ஆனந்தி
ஆ
ஆனந்திக்கும் பொண்ணுத்துறை சாருக்கும் பேசி முடிச்சிட்டு இருக்காங்கப்பா.
இல்லவே இல்ல, சத்தியமா இருக்கவே இருக்காது. பொண்ணுத்துல மனசு புள்ள ஆதிரா மட்டும்தான் இருக்கா. சத்தியமா இருக்கவே இருக்காது. இது ஒரு அறவேக்காடு. இது எப்ப பார்த்தாலும் அரையும் குறையுமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எதையாவது உளறிட்டு இருக்கும். என்னம்மா சொல்லுதே?
ஆமாப்பா, பொண்ணுத்துறைக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம்ப்பா.
இல்லவே இல்ல, பொண்ணுத்தர அப்படி பண்ணவே மாட்டான். பொண்ணு திரைக்கும் ஆனந்திக்கும் கல்யாணமா?
பாத்தீங்களாப்பா, என் ஃப்ரெண்டுக்கும் பொண்ணுத்துறைக்கும் இல்ல சாருக்கும் கல்யாணம்ப்பா.
இல்லவே இல்ல. பொண்ணு தட்டுமே நான் கேக்குறேன்.
பரவாயில்லப்பா, அந்த சார் நல்லா இருக்கட்டும்.
ஏமா இருக்காதுமா,
அப்பா நான் அங்க போயிட்டு தான்ப்பா வந்தேன், கண்ணால பார்த்தேன்ப்பா. மீனாத்தை கூட என்கிட்ட சொன்னாங்கப்பா.
சத்தியமா இருக்காதுமா, அதெல்லாம் இருக்காது.
இருந்ததும் என்னப்பா, அவரு கல்யாணம் முடிக்கட்டுமே, அதுல என்னப்பா இருக்குது? அவரு கல்யாணம் பண்ணதுக்கும் நமக்கு என்னப்பா சம்பந்தம்?
ஏமா நீ வருத்தப்படுறியா?
இல்லப்பா, நமக்கு அதுக்கு என்னப்பா சம்பந்தம்? எனக்கு எந்த வருத்தமும் இல்லப்பா.
சரி, நான் போய் அண்ணன் கிட்ட பேசிட்டு வரேன்.
அப்பா வேண்டாம், நீங்க எதுவும் சொல்லக்கூடாதப்பா. அவங்க கல்யாணம் முடிஞ்சு நல்லா இருக்கட்டும். எப்படி நானும் கல்யாணம் பண்ண போறதில்ல, ஏன் போய் சித்திரவதை படுத்தணும்? பாவம் அவரு, என் மேல உசுரே வச்சிருக்காரு. நான் காதல சொல்ல போறது இல்ல, அவரை ஏத்துக்க போறது இல்ல. ஏன்பா அவருக்கு தண்டனை கொடுக்கணும்? அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையுது, அதை தட்டி பறிக்கண்டாப்பா. அவர் நல்லா இருக்கட்டும்ப்பா. நீங்க பாட்டிட்டு எதுவும் சொல்லக்கூடாது. அவர் கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும். நீங்க ஏதாவது தடுத்தீங்கன்னா அதுக்கு அப்புறம் தான் இருக்குது.
பொண்ணு தெரிய இப்படி பண்ணாரு. இல்ல, என் புள்ள வாழணும், என் புள்ள வாழணும். பொண்ணு தெரிய கல்யாணம் பண்ணா மட்டும்தான் என் புள்ள இழந்த வாழ்க்கையெல்லாம் திரும்ப வாழ முடியும். இப்ப எனக்கு கடை நான் கேக்குறேன்.
நீங்க அக்யூஸ்ட கூட்டு வந்துருங்க, நான் கோர்ட்ல கொண்டு ஒப்படைச்சதேன்.
Okay sir.
ஆமா, விக்கி டியூட்டிக்கு வரல?
தெரியல சார், இன்னும் டியூட்டிக்கு வரல.
லீவ் எதுவும் சொல்லிருக்காரு?
ஒண்ணுமே சொல்லல சார்.
ஓ, மாப்பிள்ளை தொழில் அழுதாரோ? சரி, நான் கோர்ட்டுக்கு கூட்டு போறேன், அக்யூஸ்ட கூட்டு வாங்க.
Okay sir.
இன்னைக்கு அங்க போமே இருந்திருக்கலாம், ஒரே குழப்பமா இருக்குது. ஆதிரா வேற அழுதுகிட்டே போனா என்னாச்சுன்னே தெரியல.
பொண்ணுத்தர
என்னடா வா, என்ன ஸ்டேஷனுக்கு வந்திருக்க?
ஏய், நீ பொண்ணு பார்க்க போன?
நினைச்ச என்னடா ஆச்சுடி?
சொல்லு, பொண்ணு பார்க்க போனியா?
ஆமாடா.
டேய், என்ன சொல்ற?
டேய், எனக்கு இல்லடா, விக்கிக்கு.
விக்கிக்கா?
ஆமாடா, அன்னக்கிளி அம்மா, மீனாக்கா, தமிழக்கா எல்லாரும் போயிருந்தோம்.
உண்மை சொல்லுடா.
டேய், நான் வேற கேஸ் விஷயமா போயிருந்தேன்டா, தெரியாம அந்த வீட்டுக்குள்ள போயிட்டேன். இவங்க பேசிட்டு இருக்கவும் அவங்க நான் தான் மாப்பிள்ளை நினைச்சிட்டாங்க. அவ்வளவுதான்டா. வரவே அம்மா எல்லாம் விளக்கத்தை கொடுத்துட்டாங்க.
கொடுத்தாங்க.
ஏன்டா என்னாச்சுது?
ஆதிரா உனக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் நினைச்சு அவங்க அப்பா கிட்ட ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாடா.
என்னடா சொல்ற? ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாளா?
ஆமா, அவ முடிவே பண்ணிட்டா, உனக்கும் ஆனந்திக்கும் தான் கல்யாணம்னு.
ஐயோ,
ஏண்டா, ஏன் உனக்கு இந்த வேண்டாத வேலை?
டேய், எனக்கு நேரமே சரியில்லடா. ரொம்ப அழுதாலோ
தெரியல, ஃபீல் பண்ணி பேசுன மாதிரி இருந்தது. அவ ஒரு அவசர குடுக்கி எதையுமே அரை குறையுமா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுவா.
டா, அப்படி சொல்லாதடா. அவ பாவம், அவ மனசு எவ்வளவு நோக்குச்சோ.
என்ன பாசம் வச்சிருக்கான். சரிடா, நீ போய் மாமா கிட்ட போய் அப்பெல்லாம் எதுவும் இல்லைன்னே போய் சொல்லு போ.
இப்போ நான் கோர்ட்டுக்கு போகணும்டா.
சரி, போய் சொல்லிருண்ணே.
சரி. தருண்,
என்னடா
ரொம்ப ஃபீல் பண்ணலடா?
ஆ ஆமாடா.
ஆதிரா, நீ ஃபீல் பண்ணியா? அப்பா கஜேந்திர சாருக்கும் உண்மை தெரிஞ்சிருக்கு. நான் ஆதிரா விரும்புறது கஜேந்திர சாருக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் ஆதிரா அங்க போய் சொல்லியிருக்கா. அப்பா அவருக்கும் விருப்பம் தான். சரி, இதுக்கப்புறம் ஏன் மறைச்சுக்கிட்டு நேரா போய் ஆதிரா கிட்ட, அழகு ராட்சசியே, உன்னதான் எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை தவிர வேற யாரும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட வேண்டியதான். இன்னைக்கு என் காதல நான் எப்படி சொல்லிடுவேன்? இந்த வாரம் காதல சொல்றேன், அடுத்த வாரம் உன் கழுத்துல தாலி கட்டுறேன்.
அன்னக்கிளியக்கா, அன்னக்கிளியக்கா.
ஆ வா கஜேந்திரா.
அக்கா,
ஆ என்ன கஜேந்திரா?
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
சொல்லு, என்ன?
பொண்ணுத்துறைக்கு பொண்ணு பார்க்க போனீங்களா?
இல்லையே, யார் சொன்னா?
அம்மையார் அழுதுகிட்டே போனாவல்ல? இல்ல, பொண்ணு துறைக்கு இல்ல.
அப்படின்னா
அவன் ஆனந்திய விக்கிக்கு தான் பொண்ணு பார்த்தேன்.
அப்ப பொண்ணு துறைக்கு இல்லையா?
அவன் அங்க வந்திருந்தான், கொஞ்சம் குழப்பமாயி போச்சு, அவ்வளவுதான். பொண்ணு துறை எப்படி சம்மதிப்பான்?
அக்கா நல்லதா போச்சுது.
என்ன சொல்லுத?
இந்த ஆதிரா மனசுல இருக்கத ஒரு நாளும் பொண்ணு துறை சொல்ல போறது கிடையாது. ஆனா அவ மனசுல பொண்ணு துறை இருக்கான்னு இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. பொண்ணு துறைக்கு முடிவாயிட்டுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாளைக்கு தாவா இருக்கான்னு நானும் பாக்குறேன்.
அக்கா பொண்ணு துறைக்கு மட்டும் எங்கேயும் பாத்துறாதீங்கக்கா. அவர் என் பிள்ளைக்குதான்க்கா. அவரை கல்யாணம் பண்ணா மட்டும்தான் ஆதிரா நல்லா வாழ முடியும். அவளை குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டாரு. ரொம்ப புரிதல் இருக்கு, ரொம்ப பாசம் காட்டுறாரு. என் புள்ள வாழாத வாழ்க்கையெல்லாம் அவர் கூட இருந்தா மட்டும் தான் வாழ முடியும். நானும் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன். பொண்ணு துறைய மாதிரி தேடி போனாலும் ஒரு மாப்பிள்ளை எனக்கு கிடைக்காது.
உனக்கு தெரியுது, உன் பிள்ளைக்கு தெரியலையே. வேற ஒரு பையனா இருந்தா இன்னத்துக்கு வேற மாதிரி காதல சொல்லிருப்பான். அவன் இன்னும் நாகரிகமா நடந்துட்டு இருக்கான். இது உன் பிள்ளைக்கு புரிய மாட்டேங்குது.
அவ மனசுல இருக்குது, ஆனா குற்ற உணர்ச்சி, குற்ற உணர்ச்சியில ஒத்துக்கிட மாட்டேங்கிறா.
அப்படி பார்த்தா உலகத்துல யாருக்குமே கல்யாணம் நடந்திருக்காது. நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. இப்ப அவன் நினைச்சிட்டு இருக்கால பொண்ணு துறைக்கும் ஆனந்திக்கு முடிவா இருக்குன்னு, அதை அப்படியே கண்டினியூ பண்ணு.
அக்கா நொந்தே செத்து போயிருவாக்கா.
அப்படி விட்டாதான் அவ மனசுல இருக்க காதலி வெளியில வரும். உண்மையிலேயே அவன் நேசிச்சிருந்தானா சத்தியமா பொண்ணு துறையை விட்டு கொடுக்க மாட்டா. அவ விட்டு கொடுக்காளா இல்ல விடாம பிடிச்சிருக்காளான்னு விட்டு பிடிப்போம். அதான் சரி.
புரியலக்கா.
அவளுக்குள்ள இருக்க காதலே பொறாமையா மாறி இருக்கும். சத்தியமா விட்டு கொடுக்க மாட்டா. ஏதாவது வித்தியாசமா ஏதாவது பண்ணுவா, அப்ப பாத்துக்கலாம். போய் சொல்லிக்கிட்டு இருக்காத.
அவ காதல வெளியில கொண்டு வந்தா போதும்க்கா, நான் சத்தியமா சொல்ல மாட்டேன்.
நானும் பொண்ணு திரட்ட சொல்லிடுறேன், அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். அப்பதான் அவளுக்குள்ள இருக்க காதலி வெளியில வரும். அவளுக்குள்ள குற்ற உணர்ச்சி வெளியில வரும். இதையும் இழந்துட்டா நமக்கு வாழ்க்கையே இல்லைன்னு அவளுக்கு தோணணும்.
புரியுதுக்கா,
அந்த பொண்ணு தர இவ இல்லைன்னா வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டான். அவன் மேல சந்தேகப்பட்டிருக்கியே.
புரிஞ்சுது. அதான்
அவன் இதுக்கெல்லாம் ஒரு நாள் சம்மதிக்கவே மாட்டான். நான் பேசாம இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டியா? ஒத்த வார்த்தையில முடிச்சுட்டான். வாழ்ந்தா அவ கூட வாழ்வேன், இல்ல இப்படியே தான் இருப்பேன்னு என்கிட்ட தான் சொன்னான்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாடா, அந்த பையன் ரொம்ப உறுதியா சொல்லிட்டான். ஆதிரா தர அந்த பையன் யாரையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டான், வேற யாரு கூட வாழ்ந்துக்கிடவும் மாட்டான். ஆதிராக்காக பெத்தவங்களை பகச்சிட்டு தான் கோர்ட்ல வந்து இருக்கான்.
என்னக்கா சொல்றீங்க?
அதான் அக்காவை கொடுத்துட்டு அதே வீட்டுல பொண்ணு எடுக்கணும்னு. ஆதிராவுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிக்கிறான். அவன் வேற ஒருத்திய நினைச்சு கூட பார்க்க மாட்டான்டா. நீ தைரியமா போ.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. அக்கா சடங்கு வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கேன். மண்டபத்துக்கு இப்பதான் அட்வான்ஸா கொடுத்துட்டு இருக்கேன்.
எங்க மாமாவும் எல்லா பக்கம் அலைஞ்சு தாண்டா இருக்காங்க. நகை நட்டு எல்லாம் வாங்கியாச்சு. சேலை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு செம்பகவல்லியும் தமிழும் போறாங்க. மீனா குட்டி இந்த பூவு டெக்கரேஷனுக்குலாம் அலங்காரத்துக்குலாம் அவ கொடுக்க போறேன்னு சொல்லிட்டா. நீ ரொம்ப டென்ஷன்லாம் எடுக்க வேண்டாம். தாய் மாமன் கட்ட மதனே குமாரே எல்லாம் பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டானுவேன். நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், ஒத்த ரூபா செலவழிக்க வேண்டாம், எல்லாம் நம்ம பிள்ளைகள் பாத்துக்கிடுவாங்க.
செலவு இல்லக்கா, அந்த பாசம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அது போதும்க்கா.
சந்தோஷமா போயிட்டு வா. சடங்க தட புடலாம் நடத்துவோம்.
ஏனோ தன்னாலே உன்மேலே காதல் கொண்டேனே.
ஏதோ உன்னாலே என் வாழ்வில் அர்த்தம் கண்டேனே.
அங்க யாரும் நிக்க கூடாது, கிளம்புங்க கிளம்புங்க. யார் யாரு அந்த பஸ்ஸை கிளியர் பண்ணுங்க. ஆ
சார்.
ஆ சொல்லுங்க
சார், எனக்கு டியூட்டி முடிஞ்சது, நான் கிளம்பலாமா சார்?
ஆ அந்த ஃபைல் எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ, எல்லாம் எடுத்தாச்சு சார்.
சரி, நீங்க கிளம்புங்க.
Thank you sir.
Station பக்கத்துல யாரும் நிக்க கூடாது, கிளம்புங்க. என்ன சார் டியூட்டியை பாக்கலையா? எங்க எனக்கு டியூட்டி நான் நைட்டு சேர்த்து பாத்துக்கிறேன். நைட்டா? கொஞ்சம் முக்கியமான வேலை அதான். ம் சரி. இவனை சமாளிச்சுட்டு போறதுக்குள்ள பெரும்பாடா இருக்கும் உங்களுக்கு. இருடா, நானும் எக்ஸாம் எழுதுறேன், உனக்கு மேல வாரேன். கொஞ்ச நாளாவே இவன் நடவடிக்கை சரியில்லையே. காலையில ஒரு நேரமும் டியூட்டிக்கு வர மாட்டேக்கான். தினமும் இவன் நேரத்துக்கு எங்க போறான்? இரு இரு, உனக்கு பின்னாடியே நானும் வரேன்.
எப்பவும் இவ்வளவு நேரத்துக்கு வருவாங்க, இன்னைக்கு இன்னும் காணோம். ம், பைக் சத்தமே கேட்கல. ஆனந்தி! ஐயோ, அம்மா, என்னம்மா? என்ன வாசலே பாத்துட்டு இருக்கியா? என்னத்துக்கு? வீட்ல வேலை சொல்லி இல்ல? இல்லம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா. என்ன எப்ப பார்த்தாலும் வாசலையே பாத்துக்கிட்டு இருக்கா? சரி, வீட்டுக்கு போய் வேலையை பாரு போ. சரிம்மா. இன்னைக்கு கொஞ்சம் வீட்டுக்கு போகல, காலை தரிச்சிரும் பாத்துக்க. சரிம்மா, கொஞ்ச நேரம் நிக்க கூடாதா? ஐயோ, பைக் சத்தத்தை வேற காணுமே. சரி, மொட்டை மாடியில போய் ஏறி பார்க்கலாம்.
இங்கதான் நிக்கியா? சரி, வழக்கமா பாக்குற இடத்துக்கு வந்துரு, சீக்கிரம் வா.
ம், சரி.
என்ன இன்னும் வர மாட்டேங்கிறா?
போங்க, இன்னைக்கு நீங்க லேட்டா வந்திருக்கீங்க.
எங்க டியூட்டியை மாத்தி விட்டு வரக்கு நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது தெரியுமா?
ம், நீங்க இப்பதான் வந்தீங்க, எனக்கு தெரியும்.
ஓய்,
ம், என்ன?
இந்தா பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்,
ம், கொண்டாங்க.
நானே வச்சு விடுறேன்.
ம்,
உனக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
என் மேல இவ்வளவு பாசமா யாருமே இருந்ததில்லை.
நான் இருப்பேன்.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
எவ்வளவே?
வார்த்தையே இல்ல, அளவும் இல்ல, ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் தான்.
என்னையெல்லாம் பிடிக்குமான்னு நினைச்சேன், ஆனா என்னையும் ஒருத்தி இந்த அளவுக்கு விரும்புவான்னு சத்தியமா எனக்கு தெரியாது. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம், உனக்கு என்ன பிடிச்சதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையா மாறி இருக்கு தெரியுமா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இப்பதான் வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிருக்கு. என் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுத்தவானே உன்னை நான் எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிட்டேன் பாரு.
இது போதும் எனக்கு.
நீ எப்பவுமே இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நீங்க சொல்லத்தான் நான் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
அடி கொல்லுது தெரியுமா? இந்த சிரிப்பு தூக்கத்துல கூட எனக்கு கேக்குது.
எப்படி?
உம் கனவுல வந்து காதை கடிக்கிற. ம் போட்டுமா?
போங்க.
அப்ப போ சொல்ற.
சரி, நாமளும் ஒரு வாரமா பேசிட்டு இருக்கோம். எங்க வீட்டுல வந்து பொண்ணு பார்க்க வரல.
எங்க உங்க அம்மா வர சொன்னாதானே நாங்க வர முடியும். உங்க அம்மா எந்த பதிலுமே சொல்லலையே.
எங்க அம்மாக்கு உங்களுக்கு கொடுக்க இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓய், அதுக்காக
ஏங்க ஏன் பயப்படுறீங்க? நான் இருக்கேன்ல.
அதானே
எப்படினாலும் உங்களை தான் கட்டிக்குவேன். என்ன விட்டு உங்களுக்கு வேற யார் கிடைப்பா?
உண்மைதாண்டி, உன்னை விட்டு எனக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க. சத்தியமா தான் சொல்றேன்டி, உன்னை விட்டு எனக்கு யாருமே கிடைக்க மாட்டாங்க.
கிடைக்கவும் கூடாது.
அப்படியா?
ஆமா, ஏன் செல்ல ராட்சசல்ல, இந்த செல்ல ராட்சச எனக்கு மட்டும்தான்.
நீ கொஞ்சம் போது கூட எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? உன் கூடயே இப்படி இருக்கணும் போல இருக்கு. என்ன செய்ய, வேலைக்கு போகணுமே. வேலைக்கு போனா தானே உன்னை நம்ம பிள்ளைங்களை எல்லாம் பார்க்க முடியும். ஏ என்னாச்சு?
இல்ல அந்த பிள்ளைங்களை உங்க பிள்ளைங்க உங்க பிள்ளைங்கன்னு சொல்றீங்கல்ல, அதான்.
எனக்கு ஒண்ணு பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அண்ணன் பிள்ளைங்களையே இவ்வளவு நேசிக்கிற, அவங்களுக்காக உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணுன. உனக்கு நான் கணவனா வந்தா எனக்காக நீ என்ன வேணா பண்ணுவ. அதனால தான் எனக்கு உன் மேல காதலே வந்தது.
ம் சாரி.
நீ சிரிப்பு அழகி, நீ அழுத நல்லவே இல்லை. நீ சிரிடி, உன் சிரிப்பு பார்க்கறதுன்னு நான் வாரேன்.
ம் சாரி,
கண்ணத்தோட.
நீங்களே தொடச்சு விடுங்க.
அப்படியா?
ம்
வேண்டாம்.
வேணாம், நீங்களே துடைக்கணும்.
ஐயோ, நான் ஒரு கொசரு பிடிச்சவன்.
உங்களை
ஏ, நம்ம தினமடி மீட் பண்றதுனால உனக்கு எதுவும் பிரச்சனை வராத.
பிரச்சனை வந்தானே நீங்க இருக்கீங்கல்ல, அதான் பெரிய சண்டிராச்சே. ஒரு வாரத்துல உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க பண்ணத வாழ்த்தனமே இல்லைன்னு.
ஏ அப்படிலாம் ஒண்ணு இல்லடி, என்னை விட்டு போயிடாத.
இன்னும் மாதிரி பேசாதீங்க. உங்களை விட்டு நான் எங்க போவேன்? நீங்க ஒரு நாள் என்ன பார்க்க வராம இருந்தா அன்னைக்கு நாளே பிடிக்க மாட்டேங்குது.
உனக்கு அந்த நாள் தான் பிடிக்கல, எனக்கு பைத்தியமே பிடிச்சிருது.
என்ன அவ்வளோ தேடுமா?
தேடுமாவா, மண்டைக்குள்ள ஃபுல்லா நீ தான் இருப்ப. ஒரு வேலை ஓடாது. உன்னை எப்ப பார்க்கணும் உன்னை எப்ப பார்க்கணும்னு தோணும். சிரிச்சுக்கிட்டே இரு. என்ன என்ன
ம் ஒன்னும் இல்லை, எனக்கும் உங்க கூடயே தான் இருக்கணும் போல இருக்கு.
பாரு, உங்க அம்மா பொண்ணு பார்க்க கூப்பிட்டாலும் சரி கூப்பிட்டாலும் சரி, நான் இந்த ஒரு மாசம் பாப்பேன். இல்லைன்னு வச்சுக்க.
என்ன கூட்டிட்டு போயிருவீங்க?
நீ ஏன் முடிவு பண்ணிட்ட?
பெண்ண
அது சரிதான், நான் வந்து நேர கேப்பேன் பொண்ணை குடிக்கீங்களா இல்லையான்னு.
எங்க அம்மா பெருமாள் கொடுக்க மாட்டாங்க.
ராட்சசி ஏன்டி
உண்மையில சொல்லிக்கிட்டு இருக்க.
கொடுக்க மாட்டாங்க பாரு.
அதான் நான் இருக்கல,
அதானே அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன் பாத்துக்க. முதலே எங்க அம்மாக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாலும் வச்சுக்க,
உங்க காத்த கடிச்சிருவேன். அப்படி யாரா சொல்லுவாங்களா? அதுக்குத்தான் இப்படி திருட்டுத்தனமா வந்து பாத்துட்டு இருக்கேனா?
சத்தியமா சொல்றேன்டி, செத்து போயிருவேன்.
லூசு மாதிரி பேசாதீங்க.
என்னடி உண்மைதான் சொல்றேன். சரி திரும்பி போச்சு விடுறேன். இப்போ எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? ஏதோ புதுசா கல்யாணம் பண்ண மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
அம்மா, உங்க அண்ணன் பிள்ளைங்கிட்ட விஷயத்த சொல்லிட்டியா?
எங்க அண்ணன் பொண்ணுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ மாமானா இதுதான் மாமா, வேற யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா.
ம்.
சரி, நாளைக்கு வரும்போது உனக்கு என்ன வேணும்?
நீங்க தான் வேணும், உங்க கூடயே இருக்கணும் போல இருக்கு.
எனக்கும் தாண்டி. சரி, நாளைக்கு வரும்போது வேற ஏதாவது வாங்கிட்டு வர, என்ன வேணும்னு சொல்லு.
இந்த பூ மட்டும்தான், இந்த பூ மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நைட்டு தூங்கும் போதே என் தலையில இருக்குமா?
என்னடி
ம், நீங்களே கூட இருக்க மாதிரி ஒரு ஃபீலா இருக்கும், அதுக்குதான்.
அப்படியா? இந்த சிரிப்பை கொஞ்சம் கடனை கொடுத்து விடுதியா? நான் இதை கேட்டுக்கிட்டே தூங்கிடுவேன். நைட்டு எல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. நைட்டு ஒண்ணு வந்து பார்க்க வரலன்னு தான் நினைச்சேன்.
அப்ப நான் தானர் அடிச்சது நீங்க தானா?
ஆமாடி, தூக்கமே வரல. பன்னெண்டு மணி ஆயிட்டு. உன் நினைப்பாவே இருந்தது. அதான் பைக் எடுத்துட்டு வந்தேன். ஆனர் அடிச்சேன். உங்க அண்ணன் இல்ல உங்க அண்ணன்? அப்பா உனக்கு தெரிஞ்சு நீ பார்க்க வரல.
யாரு சொன்னா? நான் உங்களை பார்த்தேன். நான் உங்களை பார்த்தா இப்ப நீங்க வீட்டுக்கு போக மாட்டீங்க, அதான் நான் பார்க்காமலே இருந்துட்டேன்.
ஒரு வாட்டி முகத்தை காட்டிட்டு போயிருக்கலாம்ல.
சரி, இனிமேல் காட்டுறேன். ஆனா நீங்க நைட்டு வர வேண்டாம்.
ஏன்?
எங்க அண்ணன் தூங்கவே மாட்டான்.
ஓ,
இப்படியே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்குல்ல?
நல்லதா இருக்கு. ஊர்க்காரங்க கண்ணில் படுற வரைக்கும் பாத்துக்க. பாரு, ஏதாவது பிரச்சனைன்னு எனக்கு உடனே போன் பண்ணிருந்தேன், உடனே வந்து கூட்டிட்டு போயிடுவேன்.
ம் சரி.